I welcome you to learn English. ஸ்க்ரீனில் ஃபோர் சென்டென்சஸ் பார்க்குறீங்க. நாலு சென்டென்சஸுமே வேறு வேறு டைப்ஸ். அதில் எது ராங் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நாம் போகிறோம், இது சாதாரண வாக்கியம். நாம் போகிறோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நாம் போகவில்லை அப்படிங்கிறது Negative சென்டென்ஸ். நாம் நேற்று போகிறோம், இது ராங் சென்டென்ஸ். இதைத்தான் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. நாம் நேற்று போனோம் அப்படின்னு வரணும், இல்லை சென்றோம் அப்படின்னு வரணும். தமிழ் சென்டென்சஸ் ஈஸியாக நம்மளுக்கு தெரியும். இதே மாதிரி இங்கிலீஷ் சென்டென்சஸில் கண்டுபிடிக்க போகிறோம். Is this your pen? Verbal question. Verbal ஆரம்பிக்கிற Question. இது உங்களுடைய பேனாவா? This pen not your pen. Next sentence, this is not your pen. இது உங்களுடைய பேனா இல்லை. Is this not your pen? இது உங்களுடைய பேனா இல்லையா? ஒவ்வொரு சென்டென்ஸும் வேறு வேறு டைப்ஸ். ஓகே, இந்த ஃபோர் சென்டென்சஸில் எந்த sentence wrong, grammatically wrong? Second sentence பாருங்களேன். This pen not your pen. இந்த பேனா நாட் இல்லை, your pen உங்களுடைய பேனா. அர்த்தம் புரிஞ்சிருது. அதாவது இது உங்களுடைய பேனா இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சிருது. பட் கிராமட்டிக்கலாக இது ராங் சென்டென்ஸ். ஏன் அப்படின்னா இதில் ஹெல்பிங் வேர்ப், மெயின் வேர்ப் எதுவுமே இல்லை பாருங்கள். அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தை எதுவுமே இல்லை பாருங்கள். அடுத்த sentence, this is not your pen, இதுதான் கரெக்ட். அந்த இஸ் அப்படிங்கிற பி வேர்ப் இருக்கணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் நெகட்டிவ்ல வேர்பல் Question. ஓகே, அதே மாதிரி look at the sentences. Exclamatory sentence ஒன்று கொடுத்துருக்கேன். மற்ற சென்டென்சஸ் ரீட் பண்ணி பாருங்கள். அதில் என்ன தப்பு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. பொறுமையாக வாசிச்சு பாருங்கள். வாசிக்கிறப்பவே உங்களுக்கு அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். சப்போஸ் தெரியல அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஆன்சர் பார்த்து இந்த மிஸ்டேக் தானா, இந்த மிஸ்டேக்கை இனிமேல் நம்ம கமிட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. ஒவ்வொரு தடவையும் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக ரீட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What a lovely rainbow. என்ன ஒரு அழகான வானவில். இது எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ், ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் வாக்கியம். It is a lovely rainbow. இது ஸ்டேட்மெண்ட். அதாவது இந்த வானவில் மிகவும் அழகாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு statement. Is it a rainbow? இது ஒரு வானவில்லா? இது கேள்வி. அடுத்தது is it a love rainbow? Love ரெயின்போன்னு வரக்கூடாது, லவ்லி ரெயின்போ அப்படின்னு வரணும்.
It is a lovely rainbow, இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குது பாருங்கள், அதில் இஸ்ஸையும் இட்டையும் ரீப்ளேஸ் பண்ணி இந்த கேள்வியை உருவாக்குறோம். So is it a lovely rainbow அப்படின்னு தான் வரணும். அதே மாதிரி எந்த இடத்துல அட்ஜெக்டிவ் வரும், எந்த இடத்துல அட்வர்ப் வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நிறைய இங்கிலீஷ் சென்டென்சஸ் ரீட் பண்ணணும். இங்கிலீஷ் சென்டென்சஸ் ரீட் பண்ணுறப்பவே உங்களுக்கு அதனுடைய ஸ்ட்ரக்சர் ஆட்டோமேட்டிக்காக மனப்பாடமாயிரும். Now look at these sentences. Video pause பண்ணிக்கோங்க. இந்த வாக்கியங்களில் எந்த வாக்கியம் ராங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். எல்லா டைப் ஆஃப் சென்டென்சஸையும் பாருங்கள். Last one is the wrong sentence. Are this good? Are அப்படிங்கிறது பன்மை, திஸ் அப்படிங்கிறது இது அப்படின்னு அர்த்தம். இது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருமை அப்படின்னு அர்த்தம். ஸோ வரக்கூடாது. Are these, T H E S E, are these அப்படின்னா என்ன அர்த்தம்? இவைகள் அப்படின்னு அர்த்தம். இவைகள் நல்லவைகளா? Are these good? இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பேசுகிறப்ப எழுதுகிறப்ப கமிட் பண்ணிடக்கூடாது. இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸ் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these sentences. எந்த சென்டென்ஸ் கிராமட்டிக்கலாக ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Haven't we share equally? Wrong question. இந்த last question is a wrong question. ஏன் அது தப்பு? Have, had, has இந்த மூணு வார்த்தைகளும் have verbs அப்படின்னு சொல்லுவோம். இந்த வார்த்தையை ஃபாலோ பண்ணி ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அது பாஸ்ட் பார்ட்டிசிபிளாக தான் இருக்கணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய வீடியோஸ் இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். ஓகே, ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப பாஸ்ட் டென்ஸ் லேர்ன் பண்ணணும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் லேர்ன் பண்ணணும். இங்கே ஹேஸ், have, ஹேடை ஃபாலோ பண்ணி வேர்ப் வந்துச்சுன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் இருக்கணும். இங்கே ஷேர் அப்படிங்கிற வேர்ப் வந்திருக்கு. ஸோ அதனுடைய past participle form shared, S H A R E D. இது ஒரு முக்கியமான grammar mistake. Haven't we shared equally அப்படி தான் இருக்கணும் அந்த sentence. Now look at these sentences. பொறுமையாக வாட்ச் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த மிஸ்டேக் இருக்குது, எந்த சென்டென்ஸில் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He typed the letter, he posted the letter. ரெண்டு சென்டென்சஸ் இருக்குது, ரெண்டுமே ஸ்டேட்மெண்ட்ஸ். ஓகே, நான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது. அடுத்து he typed the letter and post later. இந்த சென்டென்ஸ் ராங். ஏன் இந்த சென்டென்ஸ் ராங்? நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், statements. He typed the letter past டென்ஸில் இருக்குது. He posted later. Later அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறகு அப்படின்னு அர்த்தம். போஸ்டட் அப்படின்னா போஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதுவும் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது.
பிகினர் லெவலில் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வர சான்சஸ் இருக்குது. ஏன்னா he typed அப்படின்னு சொல்லிடுறோம் பாஸ்ட் டென்ஸில், அதுக்கப்புறம் போஸ்டட் அப்படின்னு சொல்லணும், போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது ப்ரெசன்ட் டென்ஸாக போயிடும். So he typed the letter and posted later, அதுதான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸும் கரெக்ட். தேர்ட் சென்டென்ஸில் பாருங்கள், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டென்ஸ். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கடந்த கால நிகழ்வுகள் நடக்கிறப்ப முதல்ல நடந்த நிகழ்வை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சொல்லணும், அதாவது ஹேடில் சொல்லணும். அது ஒரு முக்கியமான grammar. The food is hot, உணவு சூடாக இருக்கிறது. I cannot eat, என்னால் சாப்பிட முடியவில்லை. இது ஸ்டேட்மெண்ட். இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற வாக்கியங்களை பாருங்கள், அதனுடைய டைப்ஸையும் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது, எந்த வாக்கியத்தில் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஒரு ஸ்டேட்மெண்ட் எந்த மாதிரி வேர்பல் கொஸ்டினாக மாறுது, அது எப்படி எக்ஸ்கிளமேட்ரியாக மாறுது அப்படிங்கிறத பாருங்கள். Okay, the food is hot, I cannot eat, இது statement. Is the food hot, உணவு சூடாக இருக்கிறதா? காண்ட் you eat, உன்னால் சாப்பிட முடியலையா? இது verbal question. How hot the food is, எவ்வளவு சூடாக இருக்குது இந்த உணவு, இது எக்ஸ்கிளமேட்ரி. ஐ கான்ட் டச், என்னால் தொடவே முடியல, இது ஸ்டேட்மெண்ட். அடுத்த sentence wrong sentence. The food is hot, உணவு சூடாக இருக்கிறது. Because ஏனென்றால் ஐ ஏட் ஸ்லோலி, நான் மெதுவாக சாப்பிட்டேன். So meaningless sentence. உணவு சூடாக இருக்குது அதனால் நான் மெதுவாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உணவு சூடாக இருக்கிறது ஏனென்றால் நான் மெதுவாக சாப்பிட்டேன், இது அர்த்தமே இல்லை. So that is the wrong sentence. So எந்த கன்ஜங்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் முக்கியம். இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பண்ணோம். Types of sentences and wrong sentence எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.